அடுத்தடுத்து நிச்சயமாக உங்களுக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்ததான தகவல்கள் இருக்கும் என்பதை நீங்கள் நம்புவீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். வயல்ஸ் வாட்டரின் மரணத்திற்கு பிற்பாடு நீங்கள் சிந்தித்துக் கொண்டே இருக்கலாம், அடுத்து மொசாட்டினுடைய நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது என்பது குறித்து. அடுத்ததாக யாருடைய தலை குறிவைக்கப்பட்டிருக்கிறது? மருத்துவர் ஹம்சாரி. ஹம்சாரிக்கும் இந்த பிளாக் செப்டம்பர் குழுவினருக்கும் என்ன விதத்திலான தொடர்புகள் இருந்தது அல்லது தொடர்புகள் இல்லையா? இதற்கு அப்பால் இவரை மொசாட் குறிவைத்திருப்பதற்கு காரணங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கின்றன? மருத்துவர் ஹம்சாரிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. ஹம்சாரி மறுமுனையில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள பிரயத்தனப்படுகிறார். நாங்கள் ஒரு இத்தாலிய பத்திரிகையிலிருந்து அழைப்பினை ஏற்படுத்தி இருக்கிறோம். உங்களை ஒரு நேர்காணல் செய்ய பிரியப்படுகிறோம். ஹம்சாரிக்கு இருக்கக்கூடிய பலவீனம் என்ன, அதனை கனகச்சிதமாக புரிந்து கொண்டுதான் இம்மாதிரியான ஒரு அணுகுமுறையினை மொசாட் மேற்கொண்டிருந்தது. இப்பொழுது மருத்துவர் ஹம்சாரி இன்னும் உற்சாகத்துடன் பேச ஆரம்பிக்கிறார். நிறைந்த சந்தோஷத்துடன் பேசுகிறார். நாங்கள் எப்போது சந்திக்கலாம்? இதுதான் அவரிடமிருந்து வந்த பதில். மறுபக்கத்தில் பேசிக் கொண்டிருந்திருக்கக்கூடிய மொசாட் உறுப்பினர்கள் புன்னகையோடு தங்கள் வெற்றியினை பகிர்ந்து கொள்கிறார்கள். பாரிஸில் வாழ்ந்து வந்து கொண்டிருந்திருக்கக்கூடிய மருத்துவர் மஹ்மூத் ஹம்சாரியினுடைய முக்கியமான வேலை என்ன தெரியுமா? ஊடகங்கள் வாயிலாக பலஸ்தீன் விடுதலை இயக்கங்களை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்வதாகத்தான் இருந்தது. அது ஊடகங்கள் என்று சொன்னால் பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், வானொலிகள் என்று எதையுமே விட்டு வைக்காமல் பரபரப்பினை கிளப்பிக் கொண்டே இருந்திருக்கக்கூடியவர் தான் இந்த மருத்துவர். அதனால்தான் இத்தாலிய பத்திரிகையாளர்கள் அழைக்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே உடனடியாக தன்னை நேர்காணலுக்கு தயார்படுத்திக் கொண்டார் அந்த மருத்துவர். மொசாட் தன்னுடைய திட்டத்தின் அடுத்த கட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறது. பிளாக் செப்டம்பர் இயக்கத்துடன் இந்த மருத்துவருக்கு தொடர்பு இருக்கிறது என்றதை தெரிஞ்சு கொண்ட உடனேயே மொசாட் தன்னுடைய பழிவாங்கல் வலையினை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தி இருந்தது என்று சொல்லிக் கொள்ளலாம். இப்பொழுது மொசாட்டினுடைய பல உறுப்பினர்கள் பாரிசுக்கு போயிருக்கிறார்கள். அங்கு ஹம்சாரியினுடைய அன்றாட நடவடிக்கைகள் ஆராயப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதே சந்தர்ப்பத்தில் ரோம் நகரத்தில் மொசாட் உறுப்பினர்கள் வயல் ஸ்வாட்டரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த மருத்துவரினுடைய கதையினையும் தீர்த்து விடலாமா? அதற்கு வாய்ப்பில்லை அப்படி என்பது தெள்ள தெளிவாகிறது. காரணம் என்ன தெரியுமா? ஹம்சாரி வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் தான் கூட பிரான்ஸ் சமூகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பெரும் புள்ளியாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். பாரிஸ் நகரத்துல பணக்காரர்கள் நிறைய வாழக்கூடிய பகுதியாக பார்த்து அவர் குடியிருக்கிறார். இதனால ஹம்சாரியை ஒரு வெட்ட வெளியில இல்லை என்று சொல்ல சொன்னால் பொதுசனம் நிறைய வந்து போகக்கூடிய இடத்தில் அவரினுடைய கதையினை கணக்கினை தீர்த்து விடுவது இயலுமான காரியம் கிடையாது. அவருடைய வீட்டிற்கு குண்டு வைத்து விடலாமா? ஆனால் அதிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஹம்சாரிக்கு பிரெஞ்சு பெண் ஒருவருடன் திருமணமாகி இருந்தது. அவருக்கு ஒரு மகளும் இருந்திருக்கிறாள். அதனால ஹம்சாரி வீட்டுல குண்டு வைக்க தயங்கி இருக்கிறது மொசாட். ஒருவேளை குண்டு வெடிக்கக்கூடிய நேரமாக பார்த்து ஹம்சாரி வேறு எங்காவது போய்விடுவாராக இருந்தால் அவருடைய அப்பாவி குடும்பம் அதில் மாட்டிக்கொள்ளுவார்கள் அப்படி என்ற ஒரு இரக்கத்தினை இங்கு மொசாட் காண்பித்திருக்கிறது. ஹம்சாரி ரகசியமாக கொல்லப்பட வேண்டும். அதே நேரத்தில் அவருடைய குடும்பம் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது. அதற்கு என்ன செய்யலாம்? இதற்காக மருத்துவரினுடைய அன்றாட நடவடிக்கைகளை தீவிரமாக அலசி ஆராய தொடங்கி இருக்கிறது இந்த அமைப்பு. கடைசியில் அவர்களுக்கு ஒரு கனகச்சிதமான யோசனை கிடைக்கிறது. பத்திரிகையாளர்களிட்ட பேசுவது அப்படி என்று சொன்னால் ஹம்சாரிக்கு அவ்வளவு தூரம் பிடிக்கும். அது நாங்கள் ஏற்கனவே சொல்லி இருக்கக்கூடிய மருத்துவரின் பலவீனம். யாரோ ஒருத்தர் இத்தாலிய பத்திரிகையிலிருந்து அழைத்திருக்கிறார் அப்படி என்று சொன்னதுமே அவர் சந்தேகப்படவே இல்லை. சட்டென்று சொன்ன இடத்துக்கு போயும் விட்டார். அதே சந்தர்ப்பத்தில் மொசாட் உறுப்பினர்கள் ஹம்சாரியின் வீட்டிற்குள்ளாக நுழைந்திருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மேசை தொட்டு நாற்காலி வரைக்கும் சகல பொருட்களையுமே சுற்றி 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 புகைப்படங்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த புகைப்படங்கள் அனைத்துமே மொசாட்டினுடைய மேலிடத்திற்கு அனுப்பியும் வைக்கப்பட்டாயிற்று. அங்கே ஒரு வெடிகுண்டு நிபுணர் படை இந்த புகைப்படங்களை புரட்டி போட்டு அலசி ஆராய்கிறது. கடைசியாக ஹம்சாரியின் தொலைபேசி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்ன மேசைக்கு அவர்கள் புள்ளியிட்டுக் கொள்கிறார்கள். உடனடியாக அதே போல இன்னும் ஒரு மேசை தயார்படுத்தப்படுகிறது. புகைப்படத்தில் இருக்கக்கூடிய மேசைக்கும் இதற்கும் துளியளவு வித்தியாசம் கூட இல்லாமல் கனகச்சிதமாக வேலை செய்தது மொசாட். இந்த புதிய மேசைக்குள்ளாக சக்தி வாய்ந்திருக்கக்கூடிய TNT வெடிபொருட்கள் ஒழித்து வைக்கப்படுகிறது. அதை வெடிக்க செய்வதற்கான அத்தனை பொருட்களும் தயாரிக்கப்படுகிறது. மறுபடியும் மருத்துவருக்கு அழைப்பினை ஏற்படுத்துகிறார்கள். உங்களை நேர்காணல் செய்ய வேண்டும், வருகிறீர்களா? இப்பொழுதும் மருத்துவருக்கு சந்தேகம் வரவில்லை. வருகிறேன் என்று ஒப்புக்கொள்கிறார். ஹம்சாரி இந்த பக்கம் வெளிக்கிட்டு போக மறுபக்கத்தில் மொசாடினுடைய உறுப்பினர்கள் அவர் வீட்டுக்குள்ளாக புகுந்து விடுகிறார்கள். மேசையினை மாற்றி விடுகிறார்கள். இப்பொழுது ஹம்சாரியனுடைய வீட்டிற்குள் வெடிபொருள் வைத்தாயிற்று. அடுத்த வேலை அவர் மட்டும் தனியாக இருக்கக்கூடிய நேரம் பார்த்து அவரை மேசைக்கு அருகில் வரவழைக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் தாங்கள் அழுத்த வேண்டிய பொத்தானை அழுத்தினால் அவரினுடைய கதை முடிந்துவிடும். 1972வது வருடம் டிசம்பர் மாதம் 8ஆம் திகதி மருத்துவரினுடைய மனைவி தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு வெளியில் செல்கிறார். சில நிமிடங்களுக்கு பிற்பாடு மொசாடினுடைய உறுப்பினர்கள் மீண்டும் அழைக்கிறார்கள். நீங்கள் மருத்துவர் தானே பேசுகிறீர்கள்? நான் ஹம்சாரி தான் பேசுகிறேன். இப்பொழுது ஒரு பொத்தான் அழுத்தப்படுகிறது. தொலைபேசிக்கு கீழே இருந்திருக்கக்கூடிய குண்டு வெடித்து சிதறுகிறது. அப்பொழுதும் கூட ஹம்சாரி சாகவில்லை. உடனடியாக அவரை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். ஆனால் அடுத்த பல நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் இருக்கிறார். ஆனாலும் அவரினுடைய உயிர் தப்பவில்லை. மறுநாள் மியூனிக்கில் படுகொலை செய்யப்பட்ட ஆஸ்திரேலிய விளையாட்டு வீரர்களின் வீடுகளுக்கு இன்னும் ஒரு ரகசிய தொலைபேசி அழைப்பு வருகிறது. இரண்டாவது ஆளின் கதை முடிந்தது. முன்பு வைல் ஸ்வாட்டர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் மொசாட் மீது யாருக்குமே சந்தேகம் வரவில்லை. இஸ்ரேல் பலஸ்தீன சண்டையில் ரெண்டு தரப்பிலும் அவ்வப்பொழுது உயிரிழப்புகள் நேர்வது வழக்கம் அப்படி என்றதால அதை யாருமே கண்டுகொள்ளவில்லை. ஆனால் வைல் ஸ்வாட்டர் இறந்து சில நாட்களுக்குள்ளாக ஹம்சாரியினுடைய மர்மமான மரணம் அவர்களுக்கு மெதுவான சந்தேகத்தை எழுப்பிவிட்டிருந்தது. இஸ்ரேலியர்கள் ஏதோ திட்டம் போட்டு வேலை செய்கிறார்கள் அப்படி என்பது அவர்களுக்கு மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிக்கிறது. அடுத்து இஸ்ரேல் யாருக்கு குறிவைக்க காத்திருக்கிறது அப்படி என்றது தெரியாமல் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். அடுத்த சில நாட்களில் அவரை கொல்ல போகிறார்கள், இவரை கொன்று விட்டார்கள் அப்படி என்று சொல்லி வதந்திக்கு மேல் வதந்தியாக வந்து கொண்டே இருக்கிறது. யாசர் அராஃபத் தொடங்கி எல்லா பெரிய தலைவர்களினுடைய பெயர்களும் இந்த வதந்திக்குள்ளாக அடிபட ஆரம்பிக்கிறது. பலஸ்தீன் விடுதலை போராளிகள் யாருடைய உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை என்கின்ற நிலை இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கிறது. மொசாட்டுக்கு தன்னுடைய வேலை வெற்றியடைந்து கொண்டிருக்கிறது. தாங்கள் எதிர்பார்த்தது என்னவோ அது கிட்டியிருக்கிறது அப்படி என்ற பெருமிதம். பலஸ்தீன் போராளிகள் மூச்சு விடக்கூட அவகாசம் கொடுக்கவில்லை மொசாட். அடுத்தடுத்து கொலைகள் அரங்கேற்றப்பட ஆரம்பிக்கிறது. மக்மூத் கொலை செய்யப்பட்டு சில வாரங்களுக்கு பிற்பாடு சைப்ரஸில் ஹசைன் அல் பசீர் என்கின்ற பலஸ்தீன் விடுதலை போராட்ட தலைவர் கொல்லப்படுகிறார். அவருடைய படுக்கைக்கு கீழே குண்டு வைத்து சிதறடித்திருந்தது மொசாட் அமைப்பு. அடுத்து பாசில் அல் ஹுபைசி, இவர் யார்? இவர் ஒரு பேராசிரியர். வாயில் ஸ்வாட்டரை கொன்றது போலவே இவரையும் நடுத்தருவிலேயே சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள். இப்படி வரிசையாக கொலை செய்வதோடு மொசாட் நின்றுவிடவில்லை. இதுதான் அவர்களினுடைய பழிவாங்கல் தந்திரோபாயமா அல்லது இதுதான் அவர்களினுடைய பழிவாங்கல் அணுகுமுறையா என்று கேட்டால் கிடையாது. இதன் மூலமாக அவர்களினுடைய விரோதிகளுக்கு பீதியினை கிளப்ப வேண்டும் என்கின்ற அவர்களினுடைய அந்த எண்ணம் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கத்தில் மொசாட் யாருக்கெல்லாம் குறிவைக்கிறதோ அவர்களுடைய வீடுகளுக்கு மலர் வளையங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. சொல்ல போனால் துப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு சாவு வரப்போகிறது என்கின்ற செய்தியினை அனுப்பிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு தூரம் துணிகரமான செயல்பாட்டினை மொசாட் அரங்கேற்றிக் கொண்டிருந்திருக்கிறது அப்படி என்பதை நீங்களும் இதன் மூலமாக உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எப்போது கொல்லுவார்கள், எப்படி கொல்வார்கள் என்று புரியாமல் மலர் வளையம் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய தலைவர்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களினுடைய கதை முடிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த கொலை செய்திகளை இஸ்ரேல் மூடி மறைத்ததா என்று சொல்லி கேட்டால் கிடையாது. துணிகரமாக நாங்கள் தான் செய்தோம் என்கின்ற பகிரங்க வாக்கு மூலத்தினையும் கொடுத்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் மியூனிக் படுகொலைக்கு தான் இஸ்ரேல் பழி வாங்குகின்றது என்கின்ற விவரம் பலஸ்தீன் விடுதலை போராளிகளுக்கு புரிய வருகிறது. இது நிச்சயமாக ஒரு அநீதி, நீங்கள் கொலை செய்த நபர்களுக்கும் மியூனிக் தாக்குதலுக்கும் கொஞ்சம் கூட தொடர்பு கிடையாது என்று கத்த ஆரம்பிக்கிறார்கள். மொசாட் அந்த ஒரு விடயத்தை கணக்கில் எடுத்ததாகவே தெரியவில்லை. அவர்கள் தங்களுடைய அடுத்த பெரிய தாக்குதலை திட்டமிட ஆரம்பிக்கிறார்கள். பாசில் அல் குபைலி கொல்லப்பட்டு 3 நாட்கள் கழிகிறது. மொசாட்டினுடைய உறுப்பினர்கள் லெபனான் நாட்டினுடைய தலைநகர் பெய்ரூட்டுக்கு வருகிறார்கள். அவர்கள் சந்தோஷமாக ஊர் சுற்றக்கூடிய இளைஞர்கள் போல தங்களை ஜோடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் உள்ளே துப்பாக்கிகள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. லெபனான் தேசத்தில் பலஸ்தீன விடுதலை போராட்ட இயக்கங்களுக்கு எவ்வளவு வரவேற்பு இருக்கிறது, அவர்களுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்பதை நாங்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்கின்ற அவசியம் உங்களுக்கு கிடையாது. லெபனான் என்பது பலஸ்தீனினுடைய கோட்டை என்று கூட சொல்ல முடியும். அவர்களுடைய கோட்டைக்குள்ளாக புகுந்திருக்கிறது மொசாட். இப்பொழுது ஒரே நேரத்தில் 3 தலைகள் குறிவைக்கப்படுகிறது. அந்த 3 தலைகள் யார் யாருடையவை? அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறோம்.